ரொம்ப கல்யாணத்துக்கு, அதாவது திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன தான் சம்பாதிச்சா கூட ஒரு நிரந்தரமான ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஆனால் சில ராசிகளுக்கு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகளுக்கு மனைவி வந்த பிறகு தான் என்ன தான் சம்பாதிச்சா கூட அந்த முன்னேற்றாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் திடீர்னு முன்னேற்றம், என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனை செல்வமும் வந்து கிடைக்கும். அது சில ராசிகள் அந்த மாதிரி யோகத்தில் காலபுருஷ தத்துவப்படி இந்தந்த ராசிகளுக்கு மனைவி வந்த பிறகு யோகம் வரும் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மீன ராசிகள். இந்த ராசிகளுக்கெல்லாம் மனைவி வந்த பிறகு மிகப்பெரிய யோகம். என்னதான் பணம் இருந்தால் கூட அவங்கள்ட்ட ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஆனால் மனைவி வந்த பிறகு தான் எல்லா வகையான முன்னேற்றமும் இருக்கும். வீடு வாங்குறதோ அல்லது வந்து பெரிய பெரிய ஏதோ தொழிலில் முன்னேற்றமோ இல்லை வ சம்பளத்தில் உயர்வோ இதெல்லாம் அதிகமாக கிடைக்கிறது. அந்த மனைவி வந்த பிறகு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றமும் யோகமும் கிடைக்கும்.